Hi viewers, welcome to my channel. Today என்ன ஸ்பெஷலான ரெசிபி அப்படின்னா, எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு javvarisi semiya paal payasam தாங்க செய்ய போகிறோம். இந்த சேமியா பால் பாயசம் நான் ஒரு சில ட்ரிக்லாம் யூஸ் பண்ணியிருக்கேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு டேஸ்டான javvarisi semiya paal payasam செய்ய முடியும். இந்த பாயசம் பார்க்கும்போது உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுதா? எப்படி செய்யணும் வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஒரு நூற்றம்பது கிராம் ஜவ்வரிசி எடுத்து இது மாதிரி கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா வறுத்து எடுத்துங்க. கற்கண்டு மாதிரி நல்லா வெளியேன்னு வரும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நல்லா கற்கண்டு மாதிரி வெளியேன்னு இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். தண்ணி காஞ்சிச்சுங்க. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சிருக்க ஜவ்வரிசி எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நூற்றம்பது கிராம் ஜவ்வரிசி எடுத்துக்கிறேங்க. அதுக்கு வந்து தண்ணி வந்து ரெண்டரை கப் வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு இந்த சேமியாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்து எடுத்த சேமியாவில் ஒரு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி பதமாக நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்சிருக்க சேமியா எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. சேமியா போட்டதும் கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டி விடுங்க. கிண்டி கிண்டி விட்டுட்டு நம்ம பால் காய வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அடி பிடிச்சிரும், கிண்டி விடுங்க. முன்னாடியே பால் ஊற்றுனா பால் வந்து திரிஞ்சு போயிடும். அதனால லாஸ்ட்டாக ஊற்றுங்க. நம்ம இப்போ மூணு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கோங்க, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நெய்யில் முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இப்போ முக்கால் கப்பு ஜவ்வரிசிக்கு நான் ஒரு கப்பு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேங்க. எல்லாருமே சர்க்கரை வந்து முதல்ல ஆட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி கடைசியாக ஆட் பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் பாயசம். அவ்வளோதாங்க, ஜவ்வரிசி பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இறக்கிடலாம். வேறு லெவல் டேஸ்ட்டுங்க இந்த சேமியா பால் பாயசம், அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. இந்த கல்யாண வீட்டு சேமியா பால் பாயசம் நீங்களும் செஞ்சு வீட்டில் அசத்துங்க. உங்களையும் எல்லாருமே பாராட்டுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.